திருவாசகம் இருபத்தெட்டு வாழாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. உம்பரும் அறியா ஒருவனை இருவர் குணவிறந்துலகம் ஊடுருவும் எம் பெருமானே என்னை ஆள்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே. பாடி மால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவதுன்னோடும் உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கு என குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வாள் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாளாதி ஈறு இன்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணின் நேர் மொழியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பண்ணின் நேர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நினைகனை வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. என்னமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கனை வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அஞ்சினை நாயேன் ஆண்டனி அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனன் இங்கே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. அஞ்சினை நாயேன் ஆண்டனி அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனின் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திரு உயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழும் ஆரறியாம் மருளேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்தமில் அமுதம் அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வந்துயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பாவ நாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பழுதில் தொழுப்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே.
செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்போனோ எனக்கோர் துணையென நினைவேனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணையென நினைவோனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.